அதிசய கிராமத்தில் நடந்தது என்ன? இந்த அதிசய கிராமம் எப்படி அழிஞ்சிருக்கும்? வாங்க இந்த வீடியோல ஆராய்வோம். களத்தில் sajin VLOGS. புரியாத புதிராக இருக்கும் புதூரை தேடி நமது பயணம் தொடங்கியுள்ளது. இந்த ஊர் எங்க இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாலுவசங்கோட்டையிலிருந்து மகேந்திரவாடி வர வழியில ஒரு பெரிய பாலம் இருக்கும். அதுக்கு இடதுபுறமா மண் ரோடு பிரியும். நேராக வந்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ல அந்த ஊர் ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு. அது எப்படி அழிஞ்சது? அங்கே எதுவும் நமக்கு தடயங்கள் எதுவும் கிடைக்குமா? சுவடுகள் எதுவும் விட்டுட்டு போயிருக்காங்களா? அதை நம்ம சேகரிக்கலாமா? அந்த ஊர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அழகான ஊராம். நாங்களும் சுற்றுவட்டத்தில் கேட்டு பார்த்தோம். ஒரு 20 குடும்பம் வசிச்சதான் அந்த காலத்தில். ஓட்டு வீடு, கூரை வீடு இது மட்டும்தான் இருக்குமா அந்த ஊரில் வந்து. அதே போல் நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு வெள்ளம் வந்து அந்த ஊரை அழிச்சதாக சொல்கிறாங்க. இதுவும் நம்ம டீட்டெயிலாக உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். வாங்க போய்கிட்டே இருப்போம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். அதிசய கிராமமான புதூருக்கு வந்தாச்சு. ஆரம்பத்திலே ஒரு கிணறு தென்படுது. அந்த கிணறு வந்து பிரகாசமான கிணறு மாதிரி தெரியுது. பார்க்கறதுக்கே பழமையான கிணறு மாதிரியும் தெரியுது. வாங்க பக்கத்தில் போவோம். அதில் 2 தூண் இருக்கிறது. அந்த தூணில் ஒரு கம்பி கூட இருக்குது. அந்த கம்பி எதுக்கு பயன்படுத்தாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து மோட்டார் வசதி வந்து கிடையாது. மக்கள் தண்ணி இறைக்கிறதுக்கு, குடிநீராக பயன்படுத்த எல்லா வசதிக்குமே வந்து அந்த கப்பியில் வந்து கப்பின்னு சொல்லுவாங்க, அதை வந்து இறைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதில் 2 கட்டையை வச்சு நடுவுல கப்பியை கட்டி அதில் வந்து கயரை வச்சு வாளியை உள்ளே கட்டி தண்ணியை வச்சு இறைச்சி பயன்படுத்துவாங்க. இந்த கிணறை பாருங்க. அப்படியே பார்க்கும்போது அப்படியே ஒரு நேர்த்தியை கட்டியிருக்காங்க. கல்லும் சரி, அந்த காலகட்டத்தில் உள்ள கிடைச்ச பொருட்களை வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள கிணறு கட்டுறவங்க கூட இந்த நேர்த்தியை கட்டுவாங்களான்னு தெரியல. அதை கீழே பாருங்க எவ்வளோ ஆழம் இருக்குன்னு. தண்ணியை பார்த்தாலே இப்போ வரைக்கும் தண்ணி இருக்குது. அந்த ஊர் அழிஞ்சும் இப்போ வரைக்கும் தண்ணி கண்ணாடியாக இருக்குது இன்னும். இதை பார்க்கும்போது நல்ல தண்ணியாக தான் இருக்கும்னு எங்களுக்கு தோணுது. அப்படியே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதா, அந்த கல்லோட அளவும் சரி, அந்த அமைப்பும் சரி, எல்லாமே அச்சு பிசுறாம அப்படியே வச்சிருக்காங்க. ஒரு கவராயத்துக்கு வட்டம் போட்டால் கூட இந்த வட்டம் வராது போல, அப்படி வச்சிருக்காங்க கிணறு. இன்னும் அந்த நான் அப்போ சொன்ன மாதிரி இந்த கம்பி தான் கப்பி போடுறதுக்கு பயன்படுத்தின கம்பி. இது கல் ஸ்ட்ராங்காக காட்டி வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து கம்பை வச்சு இடையில கப்பியை வச்சு உள்ள இறைச்சி மக்கள் பயன்படுத்துறாங்க. கிணறே இவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருந்தாங்கன்னா தண்ணி போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஏதாவது வழி இருக்கும். அது கண்டிப்பாக நம்ம தேடுவோம். ஆனால் நம்ம கண்ணுக்கே நமக்கு தெரிகிறது. அந்த தண்ணி இறைத்த தண்ணி, பயன்படுத்திய தண்ணி வெளியேறுவதற்காக வாய்க்கால் போல் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. அது அந்த சுவர் நமக்கு காமிக்கும் பாருங்க. அது உள்ள வரைக்கும் போகுது, கிணறு வரைக்கும் போகுது. அந்த கிணத்துல கூட ஏதோ எழுதியிருக்காங்க, FD ஒர்க்ஸ்ன்னு எழுதியிருக்காங்க. அதில் டேட்டு பாருங்க, தேதி பார்த்தா 26/3/50ன்னு மட்டும்தான் போட்டிருக்கு. அது 1950ஆ இல்லை 1850ஆன்னு இப்போ எங்களுக்கு தெரியலை இப்போ என்னன்னு. இந்த ஊரை நம்ம எதுக்கு அதிசய கிராமம்னு சொல்கிறோம்னா, இந்த ஏரியாவிலே வெள்ளம் அப்படிங்கிறது பேரே வந்து ரொம்ப ஒரு புதிரான ஒரு விஷயந்தான், ஒரு வார்த்தை தான். ஆனால் ஒரு வெள்ளம் வந்து ஒரு ஊரே அழிச்சிருக்குன்னா அப்போ வந்து அதனால தான் நாங்கள் அதிசய கிராமம்னு இதுக்கு ஊருக்கு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இந்த ஊர் பேரோட உண்மையான ஊர் வந்து புதூர். புதூரில் மக்கள் வசிச்சிருக்காங்க. ஒரு 20 குடும்பம் வசிச்சிருக்காங்க. ஓட்டு வீடு, கூரை வீடு தான் இருந்திருக்காங்க. 2 தெருவு அமைச்சு இருந்திருக்காங்க. நாங்கள் பிறந்து வளர்ந்து ஒரு 27 வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த ஊர் அழிஞ்சத விஷயத்த நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கே இப்படி கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில் அப்படி நினைக்கும் போது ரொம்ப மனசு நொந்துருச்சு. ஏன்னா இப்போ சுமார் இப்போ ஒரு 2 வருஷம் 3 வருஷமாகவே நம்ம ஊர் சுற்று வட்டத்தில் நல்ல மழை பெஞ்சு குளம் கம்மாய் எல்லாம் பெருகிறது. இப்போ அந்த ஊர் இருந்தால் கூட அழிஞ்சிருக்குமோ அந்த சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் இப்போ இருந்தால் அந்த மாதிரி தடுத்துருக்கலாம். ஒரு இப்போ இவங்க வசிச்சது வந்து ஓடை பகுதி தான். நம்ம நிற்கிற இடம் வந்து அந்த கிணறு பகுதி. அது வந்து அந்த காலத்தில் ஒரு பொது இடமா பயன்படுத்திருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போகலாம், நமக்கு எதுவும் கிடைக்கான்னு பார்க்கலாம். உள்ள அந்த அவங்க வசித்த பகுதிக்கு பக்கத்தில் போகலாம். நம்ம பார்க்கும்போது ஒரு உரல் தென்படுது. இந்த உரல் எதுக்குன்னா, நம்ம செக்கு எண்ணெய் கேள்விப்பட்டீங்களா, அந்த உரல் தான் இது. அந்த ஒரு துளையில் தெரியுதா, இப்படி கூடி நம்ம கடலையோ தேங்காவோ உள்ளே கூடி போட்டு மேலே வச்சு நம்ம ஒரு கம்பு வச்சு அதை ஆட்டும் போது நம்ம அப்போ நம்ம ஒரு துளை பார்த்தோமா, அந்த துளை கூடிய எண்ணெய் வரும். அதுக்கு மேலே உள்ளது வந்து இந்த வடிகால் மூலியமாக வந்து அதுவும் இதே உள்ள சேர்ந்து எண்ணெயை வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து மொதல் காமிச்சது வந்து சின்ன உரல், இது வந்து பெரிய உரல். இந்த கல் எதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்னா திறனை பயன்படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறோம். ஏனென்றால் அப்போல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் திறனை வந்து இருக்கும். ஏன்னா அது வந்து சாதாரண நேரத்தில் வந்து வேலைக்கு போயிட்டு அலுப்பில் வந்து உட்காந்து திறனைக்கு மட்டும் சாப்பிட, கதை பேச, இந்த மாதிரி பயன்படுத்திருக்காங்க. இப்போ நாங்கள் காமிக்கிற கல் வந்து நேர அமைப்பாக இருக்குது. இதான் வந்து வீடு இருந்ததுக்கான சாட்சி. ஏனென்றால் அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே வரைக்கும் அந்த தெரு முடியது வரைக்கும் ஒரே அமைப்பாக இந்த கல் இருந்திருக்கு. நீங்களே பாருங்கள், இது நல்லா தெரியும்.
தெரியுதுலப்பா.
இந்த திரட்டு மாதிரி தெரியுது. வரிசை எந்த இடத்துல மட்டும் அப்படியே கல் செங்கலாக பயன்படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய அதிக கல் இருக்குது இந்த இடத்துல இருக்குது. இதே மாதிரி வீடு எடுத்து பயன்படுத்த மாதிரி எல்லாமே ஒரே அமைப்பாக எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க கல். இதில் ஏதோ சிமெண்ட் மாதிரி போட்டிருக்காங்க வரிசையாக. இது வாய்க்கால் எதுவும் போயிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன தண்ணி கொண்டு போனாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த இடம் மட்டும் அப்படி இந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக அது வரைக்கும் ஒரே கல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இந்த வீடு இந்த அறிகுறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நீங்கள் பாருங்க, இங்கே வந்து சரிதா அந்த சிமெண்ட் அப்படியே இருக்குது வாய்க்கால் மாதிரி. ஒரு இது மண் அடிச்சு போட்டதுனால இங்கே தெரியலன்னு நினைக்கிறேன்.